ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5. தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் 41. விப்ரோ முகாத் பிரம்ம ச யஸ்ய குஹ்யம் ராஜன்ய ஆசீத் புஜயோர் பலம் ச ஊர்வோர்விட் ஓஜோ அங்க்ரீர் அவேத சூத்ரௌ பிரசீததாம் ந ச மகாவிபூதிஹி. Word by word meaning. விப்ர பிராமணர்கள், முகாத் அவரது வாயிலிருந்து, பிரம்ம வேத இலக்கியங்கள், ச மேலும், யஷ்ய அவரது, குஹ்யம் அவரது அந்தரங்க அறிவிலிருந்து, ராஜன்ய சத்திரியர்கள், ஆசித் சாத்தியமாயினர், புஜயோ அவரது கைகளிலிருந்து, பலம் ச மேலும் உடல் பலம், ஊர்வோ தொடைகளிலிருந்து, விட் வைசியர்கள், ஓஜ மற்றும் அவர்களின் திறமையான உற்பத்தி செய்யும் அறிவும், அங்க்ரி அவரது திருப்பாதங்களிலிருந்து, அவேத வேத அறிவின் ஆதிக்கத்திற்கு அப்பாற்பட்டவர்களான, சூத்ரௌ தொழிலாளர் வகுப்பினர், பிரசீததாம் திருப்தியடைவாராக, ந எங்கள் மீது, ச அவர், மகாவிபூதி பரமசக்தி படைத்தவரான முழுமுதற் கடவுள். டிரான்ஸ்லேஷன். வேத அறிவும் பிராமணர்களும் முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணரின் திருவாயிலிருந்து வருகின்றனர். சத்திரியர்களும் தேக பலமும் அவரது கைகளிலிருந்து வருகின்றனர். வைசியர்களும் உற்பத்தி செல்வம் ஆகியவற்றிலுள்ள அவர்களது திறமை வாய்ந்த அறிவும் அவரது தொடைகளிலிருந்து வருகின்றன. மேலும் வேத அறிவிற்கு வெளியிலுள்ள சூத்திரர்கள் அவரது திருப்பாதங்களிலிருந்து வருகின்றனர். பூரண சக்தி படைத்தவரான அந்த முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர் எங்களிடம் திருப்தியடைவாராக. பதம் 42. லோபோ அதராத் பிரீத்திர் உபரி அபூத்யூதிர் நஷ்ட பச்சவ்யக ஸ்பர்ஷேன காமக ப்ருவோர்யமக பக்ஷ்ம பவஸ்து கால பிரசீததாம் ந ச மகாவிபூதிஹி. Word by word meaning. லோப பேராசை, அதராத் கீழ் உதட்டிலிருந்து, பிரீத்த அன்பு, உபரி மேலுதட்டிலிருந்து, அபூத் சாத்தியமானது, தியுதி தேகத்தின் ஒளி, நஸ்த மூக்கிலிருந்து, பச்சவ்ய மிருகத்தனமான, ஸ்பர்ஷேன ஸ்பரிசத்தால், காம காம ஆசைகள், புருவோ புருவங்களிலிருந்து, யம யமராஜன் தோன்றினார், பக்ஷ்மபவ கண் இமையின் முடிகளிலிருந்து, து ஆனால், கால மரணத்தை உண்டாக்கும் நித்திய காலம், பிரசீததாம் திருப்தியடைவாராக, ந எங்கள் மீது, ச அவர், மகாவிபூதி மகாசக்தி படைத்தவரான முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர். டிரான்ஸ்லேஷன். பேராசை பகவான் கிருஷ்ணரின் கீழ் உதட்டிலிருந்தும், அன்பு அவரது மேல் உதட்டில் இருந்தும், தேகத்தின் ஒளி அவரது மூக்கிலிருந்தும், மிருகத்தனமான காம ஆசைகள் அவரது ஸ்பர்ஷ உணர்விலிருந்தும், யமராஜர் அவரது புருவங்களிலிருந்தும் மற்றும் நித்திய காலம் அவரது கண் இமைகளின் முடிகளிலிருந்தும் உற்பத்தி செய்யப்பட்டன. அந்த பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் எங்களிடம் திருப்தியடைவாராக. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5 தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 41 42 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.